திருச்சிற்றம்பலம் அடியார் பேர் அடியார் வருத்தம் தனை கண்டு தரியார் இன்பம் அளித்திடுவாரு வடிய கருணை பெருங்கடலார் என்ற பெரியரு வார்த்தையலா நெடியார் கரியாய் கொடியேன் என் ஒருவன் தனையும் நிக்கியதோ கடியா கொடுமா பாதகன்மும் கண்ட பரிசும் கண்டிலனே பையார் பாம்பு கொடியதன பகர்வாரதற்கும் பரிந்து முன்னாள் ஐயா கருணை அளித்தனை அளவில் இன்னும் அளித்திலையே மையார் மிடற்றோய் மன்றில் நடி போய் வல்வினையேன் நையா நின்றேன் ஐயோ நான் பாம்பிற்கொடியன் ஆனேனே ஏ பீடை பூ வருந்துகின்றும் கருணை அகற்றும் பெரும் கருணை உடையான் என்பார் உனை ஐயோ மோளை மனத்தால் குரங்கெறிந்த விளங்காயாகி முத்துண்ணும் ஏழையடியேன் வருத்தம் கண்டிருத்தல் அழகோ கோவே மறுநாடுலகில் கொலை புரிவார் மனமே கரையா கல்யென்று பொருணாடியனின் திருவாக்கே புகழறிந்தேன் என் நளவில் கருணாநிதினின் திருவுளமும் கல் என்றூரைக்க அறிந்தில நே இருநாடிய இச்சிரியேனுக்கு இன்னும் இறங்காதிரு புரிந்து முடுகி பின்னும் கொடுமை செய்ய உண்ணும் கொடியர் தமக்கும் அருள் உதவும் கருணை உடையானே மண்ணும் பதமே துணை என்று மதித்து வருந்தும் சிறியேனுக்கு இன்னும் கருணை புரிந்திலை நான் என்ன கொடுமை செய்தேனோ அங்கே அடியர் தமக்கெல்லாம் அருளார மூதம் இங்கே சிரியேன் ஒருவனுக்கும் இடர்தான் அழிக்க இசைந்தாயே செங்கேதழி சடைக்கனியே சிவமே அடிமை சிறுநாயேன் எங்கே பூகுவேன் என் செய்வேன் எவர் என் மூகம் பார்த்திடுவாரே ஏ அழியே அன்பர் அன்பேனல் அமுதே சுத்த அறிவான வெளியே வெளியில் இன்ப நடம் புரியும் அரசே விதி ஒன்றும் தெளியேன் தீ ும் தீங்கு நினையா திருவுழந்தான் எளியே நளவில் நினைக்க ஒரு படுமோ கருணை எந்தாயே பாவிகட்கும் செய்தாய் கருணை என தெளிந்து வாது நீனைக்கும் மனக்கடையேன் மகள் உற்றிருந்தேன் என்னளவில் சூது நீனைப்பாய் எனில் யார்க்கு சொல்வேன் யாரை துணை கொள்வேன் ஏது நினைப்பேன் ஐயோ நான் பாவி உடம்பேன் எடுத்தேனே பொதுவென்றறிந்தும் இறங்காத சிலர்க்கும் கருணை புரிவதன்றி கது வென்ற நினையானின் கருணை உழந்தான் அறிவென்பது இது எந்த வகையால் துணிந்ததுவோ என் புரிவேன் ஐயோ புழுவில் இழிந்தேனே பார்த்து தமையும் வினைத்துயர்கள் பிடிக்க பார்க்க துணியாத பெருமானினது திருவுழந்தா நடிக்க பார்க்கும் உலகத்தேயே சிறியேன் மனது நவையாலே துடிக்க பார்த்து இங்கு இருந்தது கான் ஐயோ இதற்கும் துணிந்ததுவோ கல்லும் கனிய திருநோக்கம் புரியும் கருணை கடலே நான் அல்லும் பகலும் திருக்குறிப்பை எதிர்பார்த்து இங்கே அயர்கின்றேன் கொல்லும் கொடியார்க்கு உதவுகின்ற குறும்பு மனம் போல சொல்லும் ஈரங்கா வன்மை கற்க எங்கே ஐயோ படி படிமேல் ஆசை பல வைத்து பணியும் அவர்க்கும் பரிந்து கொடி மேல் ஊரச் செய்தருள்கின்றாய் என்பால் இரக்கம் கொண்டிலையே நின் அருட்கிதுதான் அழகோ பொதுவில் நடிக்கும் உன்றன் அடிமேலாசை அல்லால் வேறசை ஐயோ அரியனே ஏன் உலகில் அறிவு வந்த நாள் தொட்டுந்த நாள் வரையும் ஏ என் பிரிதில் குறிப்பே எதிர்பார்த்திருந்தேன் என்னுடைய தாயே பொதுவில் நடம் புரியந்தாயே தயவு தாராயே மாயேன் ஐயோ எது கொண்டு வா துணிவேனே ஏ நயத்தால் உனது திருவருளை நன்னா கொடியேன் உடம்பை உயத்தான் வை மடித்திடுவேன் மடித்தார் பின்னரு உலகத்தே பயத்தால் எந்த உடம்புருமோ என்ன வருமோ என்கின்ற பயத்தாலையோ சுமக்கின்றேன்யம் பரஞ்சுடரே அடியர் எலாம் இழியாதேரி இருக்கின்றார் வன்பரிடத்தே பலகார் சென்றவரோடுறவு வழங்கி உன்றன் அன்பர் உறவை விடுத்துலகில் ஆடிப்பாடி அடுத்தவினை துன்பமுடுகி சுடச்சுடவும் சோருண்டிருக்க துணிந்தேனே என்னால் கருணை தனி முதல் நீ என்பால் இறங்கி அருளுதலோ அந்நாளின் நாள் என்று எண்ணி அலமந்தேன் சின்னாள்களில் ஓர் நன்னாளும் திருநாளை ஐயோ முன்னாள் என்னை ஆட்கொண்டாய் முடுவதே எந்த வகை செய்திடில் கருணை எந்தாய் நீதான் இறங்குவையோ அந்த வகையை அறியேன் அறிவிப்பாரும் எனக்கில்லை இந்த வகை இங்கையோ நான் இருந்தால் பின்னர் என் செய்வேன் வகை அற்றவர் உளத்தே நடிக்கும் உண்மை பரம்பொருளே அடுக்கும் தொண்டர் தமக்கெல்லாம் அருளிந்திங்கே என் கொடுக்கும் தன்மை தனை ஒழித்தால் ஒழிக்கப்படுமோ குணக்குன்றே தடுக்கும் தடையும் வேறில்லை தமியேந்தனை இத்தாழ்வகற்றி எடுக்கும் தூணையும் பிரிதில்லை ஐயோ இன்னும் இறங்கிலையே உடையாய் நின் செயலை எல்லாம் என்றால் என் செயல்கள் எல்லாம் நீனது செயலன்றோ என்னே என்னை புறந்தள்ளல் என்னை புறம் உன்றன் மயம் அன்றே நல்லார் எங்கும் சிவமயம் என்று உரைப்பார் எங்கள் நாயகனே கருணை திருக்குறிப்பையே இற்றை பொழுதே குறிப்பித்து வாடும் சிறியேன் வாட்டமேலாம் தீர்த்து வாழ்வித்திடல் வேண்டும் பாடும் பூகழோய் நினையல்லால் துணை துணைவேரில்லை பரவெளியில் ஆடும் செல்வ திருவடி மேல் ஆணை முக்கால் ஆணையதே